மணித்தியாலத்திற்கு 40 கிலோமீட்டர் எனும் கதியில் செல்லும் வாகனம் ஒன்று குறித்த தூரத்தை 10 நிமிடங்கள் தாமதமாக சென்றடையும். அதேவேளை மணித்தியாலத்திற்கு 60 கிலோமீட்டர் எனும் கதியில் செல்லும் பொழுது அத்தூரத்தினை 15 நிமிடங்கள் முன்னதாக சென்றடைகின்றது. ஆகவே வாகனம் சென்ற தூரம் யாது? அடிப்படையில் மணித்தியாலத்திற்கு 40 கிலோமீட்டர் என்னும் கதியில் செல்லும் பொழுது 10 நிமிடங்கள் தாமதமாக சென்றடைகின்றது. 60 கிலோமீட்டர் என்னும் கதியில் செல்லும் பொழுது 15 நிமிடங்கள் முன்னதாக சென்றடைகின்றது. இங்கே 40 மற்றும் 60 என்னும் கிலோமீட்டர் கதியில் தரப்பட்டுள்ளது. 40க்கும் 60க்குமான ஃபோமசி பொது மடங்குகள் சிறியது ஆனது 120 ஆகும். இங்கே தரப்பட்ட 10 நிமிடங்கள் 15 நிமிடங்கள் இரண்டையும் கூட்டும் பொழுது 25 நிமிடங்கள். 25 நிமிடங்கள் எனும் பொழுது 25 60, 5 12 மணித்தியாலம், அதாவது 12இல் 5 மணித்தியாலங்கள். 5 12 120 பெருக்குதல் வேண்டும். ஸோ அந்த வாகனம் சென்ற தூரமானது 50 கிலோமீட்டராக. செவ்வக காணியின் நீளமொன்று இருமடங்காக்கப்படுமாயின் பழைய காணி துண்டிற்கும் புதிய காணி துண்டிற்கும் இடையிலான பரப்பளவின் விகிதம் யாது? அடிப்படையில் உதாரணத்தின் அடிப்படையில் முன்னே பழைய செவ்வகமானது 10 நீளமும் 5 மீட்டர் அகலத்தையும் கொண்டதாக கருதுவோம். அந்த அடிப்படையில் இதன் பரப்பளவானது 50 மீட்டர் வர்க்கம். புதிய செவ்வகமானது நீளம் 20 மீட்டராக காணப்படும். வினாவின் அடிப்படையில் 10 மீட்டரானது இருமடங்காக்கப்படும் 20 மீட்டர், அகலம் மாற்றமில்லை, ஆகவே 100 மீட்டர் வர்க்கம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த 50க்கும் 100க்கும் இடையிலான விகிதம் 1:2 ஆகும்.